அல்லாஹ் சொல்லுகின்றான் திருமறையிலே, குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில் லதி உக்கில பிக்கும். அப்படி அல்லாஹ்வுக்கு முரணாக நடக்கக்கூடியவர்களுக்கு அவருடைய உயிர்களை கைப்பற்றக்கூடிய அந்த மலக்குமார்கள், அந்த மலக்குல் மௌத் வருகின்ற பொழுது தும் அவருடைய உயிரை கைப்பற்றி தும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜவுன், அல்லாஹ்வின் பாலே அந்த உயிரை இட்டுச் செல்வார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், கல்லா இதா பலகத்தி தராக்கி, அவர்களுடைய தொண்டை குழியே அவர்களுடைய மரணம் அடைந்து விட்டால் வக்கீல மன்றாக், அல்லாஹ்வுடைய அந்த அவர்களுக்கு சொல்லப்படும், இப்பொழுது ஓதி பார்ப்பவர் யார், இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்பவர் யார், இப்பொழுது உங்களுக்கு உதவியாளனாக உங்களுக்காக பரிந்து பேசுபவர் யார்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான், வல் தஃப் வல் தஃபத்தி ஸாக்கு பிஸ்ஸாக். அந்த நேரத்திலே அவனுடைய தொண்டைக்குழியே அவனுடைய உயிர் அடைகின்ற பொழுது அவனுடைய இரு கால்களும் ஒன்றன் பின் ஒன்றாக பின்னிக் கொள்ளும். அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், வலவு தரா இதில் லாலிமூன ஃபீ கம்ராத்தில் மவுத், சக்கராத்துடைய நேரத்திலே பாவிகளை மகளே நீங்கள் காண்பீர்கள். வல் மலாயிகத்து பாசித்து ஐதியகும், மலக்குமார்கள் உயிரை கைப்பற்ற வந்தவர்கள் தங்களுடைய கரங்களை விரித்து அந்த உயிருக்கு சொல்லுவார்கள், அஹ்ரிஜு அன்ஃபுசக்கும், நீங்களாகவே நீங்கள் வெளியேறி விடுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். அல்யோம் துஜ்ஸௌன அதாபல் ஹூனி பிமா குன்தும் தகூலூன அலல்லாஹ், இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் செய்து கொண்டிருந்த இறைவன் மீது நீங்கள் கூறிக்கொண்டிருந்த அந்த பொய்களுக்கும் அநியாயங்களுக்குமான கூலிகள் உங்களுக்கு வழங்கப்படும். வகுன்தும் அன் ஆயாத்திஹி தஸ்தக்பிரூன், நீங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய இறைவசனத்தை மறுத்து பெருமை அடித்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? வகுல்ல இன்சானின் அல்ஸமுனாஹு தாயிரத்துன் ஃபீ உனுகிஹி, ஒவ்வொரு மனிதனுடைய கழுத்துகளிலும் அவனது ஏடுகளை இறைவன் கொழுவி வைத்திருப்பான். அல்லாஹ் சொல்லுகின்றான், வனுஹ்ரிஜு லஹு யௌமல் கியாமத்தி கிதாபன் யல்காஹு மன்சூரா, அந்த மறுமையுடைய தினத்திலே மரணித்ததன் பிற்பாடு அந்த அந்த புத்தகங்கள் அப்படியே திறந்து கொடுக்கப்படும். இக்ரா, அந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்லுவான், இக்ரா கிதாபக கஃபா பினஃப்ஸிகல் யௌம், உன்னுடைய ஏட்டை நீ படித்துக்கொள், உன்னுடைய நிலை என்ன என்பதனை நீ அறிந்து கொள்வாய் என்று அந்த நேரத்திலே சொல்லப்படும். அல்லாஹ் சொல்லுகின்றான், வலவ் தரா இதில் முஜ்ரிமூன நாக்கிசூ ரூசிஹிம், அந்த நாளிலே பிதஅத்துக்களிலும் வழிகேடுகளிலும் இறை புறக்கணிப்பிலும் அந்நிய கலாச்சாரத்திலும் அந்நிய சமூகத்திலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு முரணாக நடந்து கொண்ட அந்த பாவிகளை நபியே நீர் காண்பீர். நாக்கிசூ ரூசிஹிம், அவர்களுடைய தலைகள் குனிந்தவர்களாக இந்த ரப்பியும் அல்லாஹ்விடத்திலே தலையை கீழே குனிய போட்டவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா எங்களுடைய இறைவா, அப்சர்னா வசமிஅனா, நாங்கள் கண்ணால் கண்டுவிட்டோம், நாங்கள் காதுகளால் கேட்டுவிட்டோம், ஃபர்ஜினா, எங்களை இந்த உலகத்திற்கு அனுப்பிவிடு இறைவா, நஅமல் சாலிகன் இன்னா மூக்கினோன், நாங்கள் நல்லவர்களாக நற்கருமங்கள் செய்து உன்னை அஞ்சியவர்களாக மாறிவிடுகின்றோம். ஃபதூகு பிமா லிகா யௌமிக்கும். அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் அல்லாஹ்வை மறந்தவர்களாக வாழ்ந்தீர்கள் அல்லவா, இந்த உலகத்தின் நேசத்திற்காகவும் இந்த உலகத்தின் இன்பத்திற்காகவும் பித்அத்துக்களிலும் பித்அத்தான காரியங்களிலும் அல்லாஹ் சொல்லாத, அல்லாஹ் தடுத்த, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாத, அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த காரியங்களை ஆகமாக்கி கொண்டிருந்தீர்களே. ஃபதூகு, நீங்கள் அனுபவியுங்கள், பிமா நசீத்தும் லிகா யௌமிக்கும், உங்களுக்கு மறுமை என்கின்ற ஒரு நாள் இருக்கிறது, அந்த நாளை நீங்கள் மறந்து விடாதீர்கள் என்று சொன்ன பொழுது அதனை மறந்தவர்களாக செயற்பட்டீர்களே, இன்றைய தினம் நீங்கள் அனுபவியுங்கள். ஹாதா இன்னா நசீக்கும், இன்றைய தினம் நாங்கள் உங்களை மறந்து விட்டோம். வதூகு அதாபல் குல்தி பிமா குந்தும் தஅமலூன், நீங்கள் நிரந்தரமாக இந்த வேதனையிலே சுவைத்துக் கொள்ளுங்கள். வலவ் யரல்லதீன லலமு இது யரவுனல் அதாப, அந்த நேரத்திலே அநியாயக்காரர்கள் வேதனையை கண்ணூடாக காணுவார்கள். அவர்கள் கண்டவுடன் அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா ஆட்சியும் அதிகாரமும் பலமும் இருக்கிறது. வ அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டனை வழங்குவதிலே மிகவும் கடுமையானவன். இது தபர்ரல்லதீன துபிஉ மினல்லதீன தபஉ, அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த நாளிலே தான் எந்த ஒருவரை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு எந்த மனிதனுடைய கலாச்சாரத்தையும் எந்த மனிதருக்காக வேண்டி இறைவனுக்கு மாற்றம் செய்தார்களோ அவர்களெல்லாம் பின்பற்றியவர்களை பின்பற்றப்பட்டவர்கள் எல்லாம் விட்டுவிட்டு சென்று விடுவார்கள். யாருக்காக? தகப்பனை பின்பற்றியேனா, நான் தகப்பன் என் தந்தையின் வழியை பின்பற்றுகின்றேன் என்றானா, அல்லது என்னுடைய சகோதரனின் வழியை பின்பற்றுகின்றேன் என்றேனா, என்னுடைய மனைவியின் வழியையும் என் மனைவிக்காகவும் என் குழந்தைகளுக்காகவும் அவர்களது வழியை நான் பின்பற்றுகின்றேனா? அல்லாஹ் சொல்லுகின்றான், பின்பற்றப்பட்டவர்கள் எல்லாம் பின்பற்றியவர்களை விட்டும் அவர்கள் ஓடிவிடுவார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், யுரீஹுமுல்லாஹு அஅமாலஹும் ஹஸராத்தின், அந்த நேரத்திலே தான் அவர்கள் அவர்கள் செய்த காரியங்களின் நஷ்டத்தினை உணர்ந்து கொள்வார்கள்.
அல்லாஹ் சொல்லுகின்றான் திருமறையிலே, குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தி அல்லதி உக்கில பிக்கும்.
வமாஹும் பிகாரிஜீன மினன் நார், அவர்கள் நரகத்துக்கு தள்ளப்படுவார்கள். அவர்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு யாருமே உதவி செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிறான்.
அப்படி அல்லாஹ்வுக்கு முரணாக நடக்கக்கூடியவர்களுக்கு அவருடைய உயிர்களை கைப்பற்றக்கூடிய அந்த மலக்குமார்கள், அந்த மலக்குல் மௌத் வருகின்ற பொழுது தும் அவருடைய உயிரை கைப்பற்றி தும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜவுன், அல்லாஹ்வின் பாலே அந்த உயிரை எடுத்துச் செல்வார்கள்.
அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நேசம் அதற்காக நாம் வாழ வேண்டும். அந்த நேசம் எமக்கு கிடைத்தால் மாத்திரமே நாளை மறுமையிலே எமக்கு இறைவன் விமோசனத்தை கொடுப்பான்.
அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், கல்லா இதா பலகத்தி தராக்கி, அவர்களுடைய தொண்டைக்குழியே அவர்களுடைய மரணம் அடைந்து விட்டால், வகீல மன்றாக், அல்லாஹ்வுடைய அந்த அவர்களுக்கு சொல்லப்படும், இப்பொழுது ஓதி பார்ப்பவர் யார், இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்பவர் யார், இப்பொழுது உங்களுக்கு உதவியாளனாக உங்களுக்காக பரிந்து பேசுபவர் யார்?
அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான், வஅம்மல்லதீன ஃபஸகு ஃபமஅவாஹுமுன் நார், யார் இந்த உலகத்திலே பாவியாக வாழுகின்றானோ, இறை நேசத்தை விட்டும் தூரமாக வாழுகின்றானோ, ஃபமஅவாஹுமுன் நார், அவனுக்கு நரகம்தான் தங்குமிடம். குல்லமா அராது அன் யக்ருஜூ மின்ஹா, அவன் அந்த நரகத்திலிருந்து வெளியேற நினைக்கின்ற நேரமெல்லாம் உஈது ஃபீஹா வகீல லஹும், அவன் மீண்டும் அந்த நரகத்துக்கே போடப்பட்டு அவனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்படுமா, தூகு அதாபன் நார் இல்லத்தி குன்தும் பிஹி துக்கதீபூன், நீ பொய்ப்பித்துக் கொண்டிருந்த ஒரே காரணத்துக்காக வேண்டி நீ இந்த வேதனையை சுவைத்து விடு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவதாக தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான், அந்த நேரத்திலே அவருடைய தொண்டைக்குழியே அவனுடைய உயிர் அடைகின்ற பொழுது அவனுடைய இரு கால்களும் ஒன்றன் பின் ஒன்றாக பின்னிக் கொள்ளும். அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், வலவு தரா இதில் ஸாலிமூன ஃபீ கம்ராத்தில் மவுத், சக்கராத்துடைய நேரத்திலே பாவிகளை நீங்கள் காண்பீர்கள்.
எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும்.
வல் மலாயிகத்து பாசித்து ஐதியகும், மலக்குமார்கள் உயிரை கைப்பற்ற வந்தவர்கள் தங்களுடைய கரங்களை விரித்து அந்த உயிருக்கு சொல்லுவார்கள், அஹ்ரிஜூ அன்ஃபுஸக்கும், நீங்களாகவே நீங்கள் வெளியேறி விடுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும்.
அல்லாஹ்வுடைய நேசத்திற்காக வேண்டி நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நேசித்தவர்களாக நாம் மரணிக்க வேண்டும். அல்லாஹ்வால் நேசிக்கப்பட்டவர்களாக நம்முடைய உயிர்கள் கைப்பற்றப்பட வேண்டும். வீணான அழிந்து போகக்கூடிய உலகத்தின் அந்நிய கலாச்சாரத்திலும் அல்லது அழிந்து போக வேண்டிய உலகத்திலே இருந்து நீங்கள் செய்து கொண்டிருந்த, இறைவன் மீது நீங்கள் கூறிக்கொண்டிருந்த அந்த பொய்களுக்கும் அநியாயங்களுக்குமான கூலிகள் உங்களுக்கு வழங்கப்படும்.
அல்யௌம் துஜ்ஸௌன அதாபல் ஹூனி பிமா குன்தும் தகூலூன அலல்லாஹ், இன்றைய
வகுந்தும் அன் ஆயாத்திஹி தஸ்தக்பிரூன். நீங்களெல்லாம் அல்லாஹ்வுடைய இறைவசனத்தை மறுத்து.